ஹலோ மக்களை, பாண்டியன் ஸ்டோர் சீரியலை இன்னைக்கான எபிசோட நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இங்கே வடிவும் மாரியும் வந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஆரத்தி எடுக்கவும் சக்திவேலு முத்துவேலு வந்துட்டு சரி சரி வாங்க எல்லாரும் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பழனி பார்த்தீங்கன்னா உள்ளே போகாமல் ரொம்ப ஏக்கமாக வந்துட்டு பாண்டியனையும் கோமதியும் திரும்பி பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்துட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத உள்ளே போ அப்படின்னு சொல்லவும் இங்கே பழனியும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. அதை பார்த்துட்டு இங்கே கோமதி ரொம்பவே அழுதுட்டு நிற்கவும் அப்போ பாண்டியன் வந்துட்டு எதுக்கு கோமதி அழுகிற, வா நம்மளும் வீட்டுக்குள்ளே போலாம், நட முதல்ல வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கோமதியை அழுதுட்டே வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு பசங்க கிட்ட நான் போய் அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட போயிட்டு வந்துடுறேன், என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ கதிர் வந்துட்டு இல்லைப்பா நானே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ சரவணன் இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்பாவே போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லவும் அப்போ பாண்டியன் வந்துட்டு ஆமாம்மா நானே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கதிர் வந்துட்டு அதுதான் அவங்க வந்துட்டு நமக்கு யாரும் இல்லைன்னு ஆகிப்போச்சு, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட போய் சண்டை போட்டால் என்ன பிரச்சனை, அதனால நானே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் பாண்டியன் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சண்டை சச்சரவெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், நம்மளுக்கு தேவை வந்துட்டு பழனி கல்யாணத்தை அவங்க எதுக்கு நிறுத்துனாங்க, தாலி கட்டுற நேரத்தில் எதுக்காக வந்து பொண்ணை கூட்டிகிட்டு போனாங்க, அதுக்கான காரணம் மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சா போதும். அப்போ கதிர் வந்துட்டு சரிப்பா நான் வந்துட்டு அங்கே போய் சண்டை போடல, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக கேட்டுட்டு வந்துடுறேன். அப்போ செந்தில் இருந்துட்டு ஆமாப்பா அவங்க வந்துட்டு உங்களை அவமானப்படுத்திட்டு போயிருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீ எதுக்குப்பா வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போய் பேசணும், அதனால நானும் கதிருமே போய் பேசிட்டு வந்துடுறோம் அப்படிங்கிறாரு. இருந்தாலும் பாண்டியன் பார்த்தீங்கன்னா யோசிக்கவும் அப்போ கதிர் வந்துட்டு அப்பா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ சரவணன் வந்துட்டு சரி நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ செந்தில் இருந்துட்டு இல்லைண்ணே எதிர்த்த வீட்டுக்காரங்க வந்துட்டு எப்போ வேணாலும் பிரச்சனை பண்ணுவாங்க, அதனால நீங்கள் இருங்கண்ணா நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பாண்டியன் இருந்துட்டு சரிடா இந்த துணிமணிலேயே போகாதீங்க, உள்ளே போயிட்டு வேட்டி சட்டையெல்லாம் மாற்றிட்டு பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு போங்க அப்படிங்கிறாரு. அவங்களும் வந்துட்டு சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. இங்கே முத்துவேல், சக்திவேல், குமரவேல் அவர் அப்பத்தா பழனி 5 பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ சக்திவேல் பார்த்தீங்கன்னா யார்கிட்டயும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு. ஆமாம் ஆமாம் எங்களோட புண்ணியம் பழனியோட கல்யாணம் வந்துட்டு நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அதை கேட்டு இங்கே அப்பத்தாக்கு பழனிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர கடுப்பாகுது. ஆமாப்பா அந்த பாண்டியை வந்துட்டு ஏற்பாடு பண்ண கல்யாணம் நின்று போயிடுச்சு, கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் வந்துட்டு பழனிக்கு சரியான நேரத்தில் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆமாம் ஆமாம் நான் தான் சொல்கிறேன்ல, நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து தான் வந்துட்டு பழனி கல்யாணம் பண்ணி வச்சோம், அந்த பாண்டியனால ஒன்றும் சொன்னபடி கல்யாணத்தை நடத்தலை, நாங்கள் தான் எங்கள் தப்பி கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணிட்டு தெரிஞ்சவன் தெரியாதவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆளாளுக்கு மாற்றி மாற்றி ஃபோனை பண்ணிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ அப்பத்தான் இருந்துட்டு இருந்தாலும் வந்துட்டு கடைசி நேரத்தில் எதுக்காக வந்துட்டு அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டு கல்யாணம் வேண்டான்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு முத்துவேல் அத்தா அதை எதுக்காக வந்துட்டு இப்போ யோசிச்சுட்டு இருக்கீங்க, அதான் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுல்ல. அப்போ குமரவேல் இருந்துட்டு அவங்க பார்த்த பொண்ணு ஒன்றும் அம்புட்டு அழகா இல்லை, சுகன்யா சித்தி தான் வந்துட்டு சித்தப்பாக்கு நல்லா மேட்சாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சித்தப்பா நான் சொன்னது சரிதானே அப்படிங்கவும் பழனி பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாம அமைதியாக இருக்காரு. அப்போ சக்திவேல் வந்துட்டு அந்த மளிகை கடைக்காரன் 1000 சொல்லுவா, ஆனால் கடைசியில் என்னாச்சு, நானும் அண்ணனும் தானே வந்துட்டு செயலில் காட்டணும். முத்துவேல் வந்துட்டு தான் ஆடலைனாலும் வந்துட்டு தான் சதா ஆடுன்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ வந்து நீ புரிஞ்சுக்க பழனி எங்களை. இங்கே பாருடா இனிமேல் வந்துட்டு அந்த வீட்டு பக்கமெல்லாம் போகிறவளை வச்சுக்காத, எங்கள் கூட சேர்ந்துட்டு மில்லுக்கு வா, அப்படி அது உனக்கு பிடிக்கலைன்னா சொல்லு, உனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு தரோம். அப்போ சக்தி இருந்துட்டு டேய் பழனி உனக்கு வந்துட்டு மளிகை கடை தான் பிடிச்சிருக்குன்னா சொல்லு, அதையே வச்சு கொடுத்துட்றோம், அதுவும் பாண்டியன் ஸ்டோருக்கு வந்துட்டு ஆப்போசிட்லேயே வந்துட்டு நல்லா பிரம்மாண்டமாக ஒரு மளிகை கடையை வச்சு கொடுத்துட்றோம் சொல்லிட்டு வில்லத்தனமாக வேற சிரிக்கிறாரு.
அப்போ பழனி இருந்துட்டு இல்லை கடையெல்லாம் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாரு. அப்போ என்னதான்டா உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பழனி பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாக இருந்துச்சு போயிடுறாரு. அப்போ அப்பத்தான் இருந்துட்டு பாவம் பழனி திடுதிப்புன்னு என்னென்னமோ நடந்து போனதுனால வந்துட்டு அவர் ரொம்ப குழம்பி போயிட்டான்னு நினைக்கிறேன். அப்போ முத்துவேல் இருந்துட்டு எல்லாம் கொஞ்ச நாள்ல சரியாயிருவான் ஆத்தா, அவனுக்கு வந்துட்டு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி நீ ஆசைப்பட்ட, இப்போ நடந்துருச்சு, அதுவும் வந்துட்டு நாங்களே பண்ணி வச்சிருக்கோம், இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே அப்பத்தாவும் சொல்லி தலையாடிட்டு அவங்களும் அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்போ சக்திவேல் இருந்துட்டு அண்ணா இந்நேரம் வந்துட்டு அந்த பாண்டியன் வீட்டில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி தெரியாமல் மண்டையை பிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கவும் அதை பார்த்துட்டு இங்கே முத்துவேலு குமரவேலு பார்த்தீங்கன்னா வில்லத்தனமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப சோகமாக இருக்காங்க. அதில் கோமதி பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ மீனா இருந்துட்டு அத்தா இன்னும் எம்பிட்டு நேரம் தான் வந்துட்டு அழுதுகிட்டே இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லடி அக்கா மேலே வந்துட்டு அவன் பாசம் வச்சது தப்பா, இல்லை அக்கா தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு என் கூட வந்தது அவன் தப்பா, சே அதுக்கு போய் வந்துட்டு அவனுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை பார்த்து கேட்குறாங்க. ஆனால் ஒன்றுங்க ஊருக்குள்ளே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அண்ணனுங்களை வந்துட்டு நான் பார்த்ததே இல்லை. அப்போ மயில இருந்துட்டு அத்தை உங்கள் அண்ணனுங்க தான் வந்துட்டு இதுக்கு பின்னாடி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க? இல்லடி வரவே மாட்டேன்னு சொன்னானுங்க வந்துட்டு எப்போ வந்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நின்னானுங்களோ அப்போவே வந்துட்டு எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. கடைசியில் நான் சந்தேகப்பட்ட மாதிரியே வந்துட்டு கல்யாணமும் நின்று போயிருச்சு. அப்போ மயில் இருந்துட்டு இல்லத்த வேற ஏதாவது காரணமாக கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லவும் அப்போ ராஜி இருந்துட்டு இல்லைக்கா வேற ஒரு காரணமாக இருந்துச்சுன்னா கரெக்டாக எப்படி வந்துட்டு கல்யாணம் நிற்க போகிற நேரத்தில் வந்துட்டு மாரியோட சித்தி பொண்ணு வந்துட்டு சுகன்யா சித்தி எப்படி அவங்க கரெக்டாக கூட்டிகிட்டு வந்தாங்க, அதனால கண்டிப்பாக வந்துட்டு என் அப்பாவும் சித்தப்பாவும் தான் வந்துட்டு இது எதுவும் கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. அப்போ சரவணன் இருந்துட்டு அப்பா நீங்கள் தான் வந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட எல்லாமே சொல்லிட்டீங்க தானப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மெயினாக இருந்துட்டு ஆமாம்மா இதுக்கு முன்னாடி வந்துட்டு கல்யாணம் ஏன் நின்றுச்சு, அதுக்கு வந்துட்டு அவங்க என்ன காரணமெல்லாம் சொன்னாங்க, இதுக்கப்புறம் இனி என்னெல்லாம் சொல்லி அவங்க கெடுக்க போகிறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட மாமா வந்து தெளிவாக சொல்லிட்டு தான் வந்தாங்க. ஆனால் சொன்னது எல்லாத்துக்கும் வந்துட்டு சரி சரின்னு தலையாட்டிட்டு கடைசியில் வந்துட்டு இப்படி கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு எங்கள் அண்ணனுங்க தாங்க கண்டிப்பாக ஏதோ பெருசாக ஒன்றுமே பிளான் பண்ணியிருந்திருக்காங்க, அது என்னன்னு தான் வந்துட்டு எனக்கு இப்போ வரைக்கும் புரியவே மாட்டேங்குது, நான் போய் என்னென்னு கேட்டுட்டு வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அங்கிருந்து போகவும் இப்போ பாண்டியன் பார்த்தீங்கன்னா கோமதியை தடுக்கிறாரு. நீ பாரு கோமதி உட்காரு, நீ சொன்னா கேளு அப்படிங்கிறாங்க. என்ன ஏதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே நம்ம பசங்களை அனுப்பியிருக்கோம். இல்லைங்க எனக்கு வந்துட்டு மனசே ஆற மாட்டேங்குது, என்ன நடந்துச்சு ஏதுன்னு சொல்லி நான் கேட்க தாங்க போறேன். நீ பாரு கோமதி சொன்னா நீ கேட்க மாட்டியா, நீ போய் கேட்டா மட்டும் அவனுக்கு என்ன உண்மையா சொல்லிட போறானுங்க, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, கேட்க போனானுங்கல்ல அவனுக்கு வந்துருட்டும். பாண்டியன் இப்படி சொல்லவும் கோமதி பார்த்தீங்கன்னா இனி அழுதுட்டே தான் இருக்காங்க. இங்கே முத்துவேல் வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பத்தா மாறிக்கிட்ட ஏ அதை எப்படி திடீர்னு அந்த சுகன்யா புள்ள எப்படி திடீர்னு அங்கே வந்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை ஏன் அத்தை கேட்குறீங்க, அதை யோசிச்சு தான் எனக்கும் வந்துட்டு தலையே சுத்துது அப்படிங்கிறாங்க மாதிரி. ஏண்டி அவளும் வந்துட்டு அவங்க குடும்பத்தில் சம்மந்தப்பட்டவங்க யாருமே வந்துட்டு உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையா? இல்லத்த எனக்கு வந்துட்டு இதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அந்த பொண்ணு நல்ல பொண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மாறி திடீர்னு பார்க்கவும் இல்லை இல்லை அவள் நல்ல பொண்ணா, குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணா, அதாவது பழனிக்கு வந்துட்டு நல்லா ஒத்து போகிற பொண்ணா அப்படின்னு தான் கேட்டேன். என் பையனை நல்லபடியாக பார்த்துக்கணும் இல்லையா அந்த பொண்ணு, அதனால தான் கேட்குறேன். அதை கேட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பெருமூச்சு விடவும் அதை பார்த்துட்டு அப்பத்தான் இங்கே கலங்கி போயிட்டு என்னடி நீ பாட்டுக்கு இப்படி பெருமூச்சு விடுற? அப்போ வடிவு இருந்துட்டு அது ஒன்றும் இல்லை அத்தை, சுகன்யாவை பற்றி தான் வந்து இப்போ நாங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம். அதை கேட்டால் அப்போ தான் மறுபடியும் பதறிட்டு, ஆமாம் என்ன பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே வடிவு மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அப்போ தான் என்னையும் பதறிட்டு, ஏ என்னடி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு எதுவும் பேசாமல் இருக்கீங்க, இப்படி இருந்தால் என்னடி அர்த்தம், என்னை பயமுறுத்தாம எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லுங்கடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வடிவு இருந்துட்டு நல்ல பொண்ணு தான்னா நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி இழுத்துட்டே சொல்கிறாங்க. ஆனால் வாய் தான் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாம்மா. அதை கேட்ட மாதிரி எனது கொஞ்சம் தான் அதிகமாக, ஐயையோ அவள் வாய்க்கிட்டையெல்லாம் வந்துட்டு யாருமே நிற்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டீங்க அப்போ தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சி ஆகிறாங்க. ஆமாம் அத்தை, தொட்டதுக்கெல்லாம் வந்துட்டு சண்டை போடுவா, நாலு தெரு அந்த இருக்கவங்க கிட்டையெல்லாம் போய் சண்டைக்கு போவா, வாயை திறந்தா மூடவே மாட்டா, அவெல்லாம் வந்துட்டு கொல்லப்புறத்துலேருந்து கத்துனான்னா குறியா வரைக்கும் அந்த சத்தம் கேட்கும். அதை கேட்டீங்க அப்போ தான் பார்த்தீங்கன்னா பதறிட்டு, ஐயோ என்னடி இப்படியெல்லாம் சொல்கிற, கொஞ்சம் மூச்சு விடுடி, நீ பாட்டுக்கு அடிக்கிட்டே போகிற, எனக்கு கேட்க கேட்க பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அது சரிடி, ஆனால் அவளை பற்றி நீயே இப்படி சொன்னால் எப்படிடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னத்தை எப்படி சொல்கிறீங்க, நான் வந்துட்டு உண்மையை தானே சொல்கிறேன், என்னையே வந்துட்டு நீங்கள் வாயாடி வாயாடின்னு சொல்லுவீங்கல்ல, அவெல்லாம் வந்துட்டு என்னை விட 100 மடங்கு இல்லை இல்லை 1000 மடங்கு சரியான வாயாடி, அதுவும் சுள்ளு சுள்ளுன்னு பேசுவா. இங்கே பாருங்க அவளுக்கு வந்துட்டு நாக்கு இருக்கிற இடத்துல வந்துட்டு ஆண்டவன் கத்தியை படைச்சு அனுப்பிச்சிருக்கான். அதையெல்லாம் கேட்டிங்க அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயப்படவும். அப்போ வடிவு இருந்துட்டு, ஏ மாறி எதுக்கு வந்துட்டு இப்படி தேவையில்லாமல் சொல்லிட்டு இருக்க, அத்தை பாரு பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லவும், என்னக்கா இப்படி சொல்றீங்க, உண்மையை வந்துட்டு அத்தை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்ல, நான் வந்துட்டு அவள் வாய்க்கு பயந்து தான் வந்துட்டு அவகிட்ட பேச்சே வச்சுக்காம இருக்க அப்படின்னு சொல்றாங்க மாறி. அதை கேட்டு அப்போ தான் பார்த்தீங்கன்னா, ஐயோ கடவுளே நான் என்ன பண்ணுவேன், ஐயோ தாயே மாரியாத்தா என் புள்ள வந்துட்டு வாய் இல்லாத பூச்சி, அவனை நீதாம்மா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அப்போ வடிவு இருந்துட்டு, அத்தா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, ஒருத்தர் வந்துட்டு வாய் இல்லாத பூச்சியாக இருந்தால் இன்னொருத்தர் வந்து வாய் அடிக்கிறவங்களா இருக்கணும், அப்போ தானே வந்துட்டு அவங்களுக்கும் செட் ஆகும். அப்போ மாறி இருந்துட்டு, அக்கா நீங்கள் வந்துட்டு அவளை பற்றி தெரியாமல் பேசுறீங்க. அப்போ வடிவு இருந்துட்டு, இங்கே பாரு மாறி, நீ வந்துட்டு அவளை பார்த்து ஒரு 4-5 வருஷம் இருக்குன்னு சொல்கிற, இப்போ அவள் மாறி இருக்கலாம் இல்லையா, நீங்கள் சொல்கிற மாதிரி மாறி இருந்தால் எனக்கும் சந்தோஷம் தான்க்கா அப்படிங்கிறாங்க. அப்போ அப்பத்தா இருந்துட்டு, அம்மா சமயபுரத்து தாயே, என் பையன் வந்துட்டு வேண்டிய மட்டும் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டான், இனிமேலே வந்துட்டு அவனை கஷ்டத்தை கொடுத்து சோதிக்காதம்மா, கண்டிப்பாக என் பையன் தாங்க மாட்டான், அவன் நல்லா இருக்கணும் தாயே, அவனை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நிற்கிறாங்க. அப்போ வடிவு இருந்துட்டு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை, தம்பியோட நல்ல மனசுக்கு அவர் நல்லாவே இருப்பார். அப்போ மாறி இருந்துட்டு, அதுவும் சரிதா, மனசு ஃபுல்லாக வஞ்சனை வச்சுட்டு இருக்கேன், என் புருஷனே நல்லா இருக்கும்போது நல்ல மனசோட இருக்க கொழுந்தனாரு கண்டிப்பாக அவரும் நல்லா தான் இருப்பார் அப்படிங்கிறாங்க. இங்கே கதிரும் செந்தில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ கதிர் இருந்துட்டு, மணமேடை வரைக்கும் வந்துட்டு உங்கள் பொண்ணை வந்துட்டு கூட்டிகிட்டு வந்து கல்யாணத்தை நிறுத்திட்டீங்க, எதுக்கு வந்து தேவையில்லாமல் எங்கள் மாமா வந்து இப்படி அசிங்கப்படுத்துனீங்க, உண்மையான காரணம் என்னன்னு சொல்லி எங்களுக்கு சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ பொண்ணோட அப்பா இருந்துட்டு, அதுதான் உங்கள் சொந்தத்துக்குள்ளேயே வந்துட்டு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் இப்போ வந்து சரியான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறாரு. அப்போ செந்தில் இருந்துட்டு, அன்னைக்கே வந்துட்டு எங்கள் அப்பா உங்ககிட்ட எல்லாத்தையும் சொன்னார்ல, எங்கள் மாமாவை பற்றி அவர் கடையில் வேலை செய்யறதை பற்றி எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொன்னார்ல, அது மட்டும் இல்லாமல் அவரோட முதல் கல்யாணம் வந்துட்டு ஏற்பாடாகி ஏன் நின்றுச்சு அப்படிங்கிற காரணம் முதற்கொண்டு எல்லாமே சொன்னார் தானே, எல்லாத்துக்கும் வந்துட்டு சமாதானம் அப்பா சொல்லிட்டு இப்போ என்னடா கல்யாணம் மேடை வரைக்கும் வந்துட்டு இப்போ வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டீங்களே. அப்போ பொண்ணோட அம்மா இருந்துட்டு, என்னப்பா விட்டா ரொம்ப பேசுறீங்க, உங்கள் அப்பா வந்துட்டு என்ன எல்லா உண்மையுமா சொன்னாரு? அப்போ செந்தில் இருந்துட்டு, ஆமா சொன்னார்ல அப்படிங்கவும் பொண்ணோட அப்பா இருந்துட்டு, இல்லப்பா உங்க அப்பா வந்துட்டு முக்கியமான விஷயத்தையே மறைச்சிட்டாரு, அப்படி மறைச்சுதானே வந்துட்டு எங்க பொண்ணோட வாழ்க்கையே அவர் கெடுக்க பார்த்தாரு, அதை கேட்டு இங்கே செந்திலுக்கு கதிருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ பொண்ணோட தாய் மாமா இருந்துட்டு மாப்பிள்ளையோட அண்ணன் தம்பிங்க வந்துட்டு ரொம்ப நல்லவங்க போல இருக்குது, அதனால தான் வந்துட்டு நம்ம கிட்ட உண்மையை சொல்லிட்டாங்க. எங்கே இவங்க அப்பா வந்துட்டு ஏமாற்றி நம்ம பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துருவாங்கன்னு சொல்லி தான் வந்து நம்ம கிட்ட உண்மையை சொல்லிட்டு போயிருந்திருக்காங்க. இவங்க பார்த்தீங்களா நம்மளை எவ்வளோ சாமர்த்தியமாக ஏமாற்றி இருந்திருக்காங்க. அதை கேட்டு என் கதிர் கோவப்பட்டுட்டு, இங்க பாருங்க எங்கள் அப்பா வந்துட்டு யாருமே ஏமாற்ற மாட்டாரு, சத்தியமாக நீங்கள் வந்துட்டு இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அப்போ பொண்ணோட அப்பா இருந்துட்டு எங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவள் வந்துட்டு நல்லா புள்ள குட்டிங்களோட சந்தோஷமாக வாழணும், எங்கள் பேர குழந்தைகளை வந்துட்டு நாங்கள் தூக்கி கொஞ்சம் நல்லபடியாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கும் ஆசை இருக்காதா? இது நடக்காத இடத்துல நாங்கள் எப்படி வந்துட்டு எங்கள் பொண்ணை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் அப்போ செந்தில் இருந்துட்டு இங்கே பாருங்க இப்போ கூட வந்துட்டு இங்கே என்ன சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு சத்தியமாக புரியல. அப்போ பொண்ணோட அப்பா இருந்துட்டு உங்கள் மாமாவுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை, அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃபேமிலி டாக்டரே சொல்லிட்டாராமே. அதை கேட்ட இங்கே செந்திலுக்கு கதிருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. அதையே மீறி தானே வந்துட்டு நீங்கள் என் பொண்ணை வந்து ஏமாற்றி அவருக்கு கட்டி வைக்கணும்னு சொல்லி பார்த்தீங்க. இங்கே செந்தில் ஒன்றும் புரியாம கதிர் இவங்க என்னடா சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறாரு. ஏங்க யாருங்க உங்களுக்கு இப்படிலாம் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவங்க அண்ணனே வந்துட்டு வீடு தேடி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போனாரு அப்படின்னு சொல்லி பொண்ணோட அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்ட செந்திலுக்கு கதிர் கோவப்பட்டுட்டு எங்கள் அன்னைக்கே வந்துட்டு எங்கள் அப்பா உங்ககிட்ட தெளிவாக சொன்னார்ல, அவங்க வந்துட்டு இந்த மாதிரி தேவையில்லாமல் ஏதாவது சொல்லுவாங்க, அவங்க பேச்சையெல்லாம் நம்பாதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டு தானே போனோம். அப்போ பொண்ணோட அப்பா இருந்துட்டு ஆமாம் வேலை விஷயத்தை பற்றி பண விஷயத்தை பற்றி பேசுவாங்கன்னு சொன்னீங்க, ஆனால் இப்படி ஒரு விஷயத்தை வந்து அவர் பேசுவாருன்னு சொல்லி நீங்கள் யாருமே சொல்லலை தானே. அவங்க வந்து அப்படி சொன்னதும் அதை கேட்டதுமே எங்களுக்கு எப்படி கொலையே நடுங்கிருச்சு தெரியுமா? எப்போ உங்களுக்கெல்லாம் வந்துட்டு மனசாட்சியே இல்லையாப்பா, உங்கள் வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்குதானே, இப்படி ஒரு மாப்பிள்ளைக்கு வந்துட்டு உங்கள் வீட்டு பொண்ணை கொடுப்பீங்களா? அப்போ செந்தில் இருந்துட்டு இங்கே பாருங்க அவங்க சொன்னதில் வந்துட்டு துளி கூட உண்மை கிடையாது. என்னப்பா பேசுற, சொந்த தம்பி விஷயத்துல யாராவது வந்துட்டு பொய் சொல்லுவாங்களா? அப்போ கதிர் இருந்துட்டு ஆமா சார் கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க. அப்போ பொண்ணோட தாய்மாமா இருந்துட்டு இங்கே பாருங்க நீங்கள் தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்காதீங்க, அப்படி ஒரு மாப்பிள்ளையை வந்துட்டு எங்களே ஏமாற்றி எங்கள் பொண்ணு தலையில் நீங்கள் கட்ட பார்த்துருக்கீங்க, ஆனால் கடவுள் புண்ணியத்தில் வந்துட்டு எங்கள் பொண்ணு தப்பிச்சுக்கிட்டா, இல்லைன்னா அவரோட வாழ்க்கை என்ன இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியல. அப்போ செந்தில் இருந்துட்டு உங்கள் பொண்ணு ஒன்றும் தப்பிக்கல, அவங்க ஒரு நல்லவரோட சேர்ந்து வாழ்றதுக்கான வாழ்க்கையை வந்துட்டு அவங்க இழந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்லுங்க. அப்போ பொண்ணோட அப்பா இருந்துட்டு சரிப்பா நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படியே இருக்கட்டும், சந்தோஷம், நீங்கள் கிளம்புங்க முதல்ல அப்படிங்கிறாரு. அப்போ கதிர் இருந்துட்டு என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கவும் செந்தில் வந்துட்டு விடுறா, இவங்க கிட்ட பேசி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, எங்கே பேசணுமோ அங்கே பேசிக்கலாம் நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்போ கதிர் இருந்துட்டு அடுத்த டைமாவது வந்துட்டு உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணும்போது எதுவாக இருந்தாலும் அவசரப்பட்டு முடிவு எடுக்காம தீரா விசாரிச்சு எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க, தேவையில்லாமல் கண்டவங்க பேச்செல்லாம் கேட்டு உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை நீங்களே நாசம் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு. அதுக்கப்புறம் செந்திலு கதிர் எங்கள் வீட்டுக்கு வரவும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவளா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கோமதி இருந்துட்டு டே அவங்க கிட்ட போய் பேசுனீங்களா, அவங்க என்னடா காரணம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு ஏன்டா அவதான் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்குறாள்ல, ஏன்டா அமைதியாக நின்றுட்டு இருக்கீங்க, வாய் திறந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. இருந்தாலும் அவங்க மறுபடியும் அமைதியாக இருக்கவும் டே என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு பாண்டியன். அப்போ சரவணன் இருந்துட்டு ஏன்டா ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கீங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
அப்போ செந்தில் வந்துட்டு நம்ம எல்லாரும் நினச்ச மாதிரியே வந்துட்டு அம்மாவோட அண்ணனுங்க தான் வந்துட்டு இல்லாத பொல்லாதே சொல்லி வந்துட்டு கல்யாணத்தை நிறுத்தியிருக்காங்க. செந்தில் இப்படி சொன்னதை கேட்டு இங்கே கோமதி பாண்டியன் மட்டும் இல்லாமல் மொத்த குடும்பம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகிறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு நினச்சேன்டா, ஆனால் இருந்தாலும் வந்துட்டு பழனி யாரு, நம்ம வீட்டில் எப்பேற்பட்டவன், அவனுக்கு கடையில் என்ன உரிமை இருக்குது, எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம அவங்க கிட்ட எல்லாம் எடுத்து சொல்லிட்டு தான்டா வந்தோம். அப்புறம் என்னவாமாண்டா அவங்களுக்கு மறுபடியும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைப்பா கடை விஷயமோ பண விஷயமோ அவங்க பேசல. அப்புறம் என்னடா அப்படிங்கவும் அது வந்துட்டு வேற ஒரு விஷயத்த பேசிதான்ப்பா வந்துட்டு கல்யாணத்தை நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு கதிர். இங்கே வீட்டில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாம பார்க்கவும் அப்போ பாண்டியன் வந்துட்டு டேய் அப்படி என்னடா போய் பேசினாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன சொல்றதுன்னு சொல்லி தயங்கிட்டு, அது வந்துப்பா மாமாக்கு வந்துட்டு உடம்புல பிரச்சனை இருக்குன்னு போய் சொல்லியிருக்காங்க, அதுவும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதா வந்துட்டு போய் சொல்லி வச்சிருக்காங்க. இங்கே எல்லாரும் ஒன்றும் புரியாம பார்க்கவும் ஆமாப்பா அதனால வந்துட்டு உங்க பொண்ணை வந்துட்டு அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க அப்படின்னு வேற சொல்லிட்டு போயிருக்காங்க. எங்க பொண்ணுக்கு வந்துட்டு குழந்தையெல்லாம் பிறக்கணும், நாங்களும் பேரம்பேத்தியெல்லாம் எடுத்து கொஞ்சணும், அப்படி ஒன்று நடக்காத இடத்துல வந்துட்டு நாங்கள் எதுக்காக வந்துட்டு பொண்ணை கொடுத்து ஏமாறணும் அப்படின்னு சொல்லி பொண்ணு வீட்டுக்காரங்க கேட்டாங்கப்பா. செந்தில் இப்படி சொன்னதை கேட்டு இங்கே மொத்த குடும்பம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அதிர்ச்சியாகிறாங்க. இங்கே கோமதிக்கும் அதை கேட்டு தலையில இடி விழுந்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா அழுதுட்டு டே என்னடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாண்டியனும் கோவப்பட்டுட்டு டே என்னடா இது, ச்சே என்னடா இதெல்லாம் அருவருப்பா இல்லையாடா அவங்களுக்கே. இங்கே சரவணனும் கோவப்பட்டுட்டு டே நிஜமானே வந்துட்டு அவங்க அப்படிதான் சொல்லியிருக்காங்களாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமா அண்ணன் அப்படின்னு சொல்லவும் ஏன்டா நம்ம மேலே கோவம் இருந்துச்சு அப்படின்னு நம்ம கிட்ட தான்டா காமிக்கணும், அதை விட்டுட்டு சொந்த தம்பியை பற்றியே இப்படி போய் கேவலமாக பேசி வச்சிருக்காங்க, இப்படியெல்லாம் பண்றதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லையாடா அப்படின்னு கேட்குறாரு. இதையெல்லாம் வந்துட்டு நம்ம இப்படியே விடக்கூடாதுடா, அவங்க சட்டையை பிடிச்சி நம்ம கேள்வி கேட்கணும்டா. அப்போ செந்தில் வந்துட்டு கேள்வி கேட்கறது மட்டும் இல்லைன்னா அவங்க வந்து ஊருக்குள்ள வந்துட்டு தலை நிமிர்ந்து நடக்க முடியாத அளவுக்கு வந்துட்டு அவங்கள ஏதாவது பண்ணணும். அப்போ கதிர் இருந்துட்டு ஆமாம் மாமாக்கு வந்துட்டு அவங்க கொடுத்த அவமானத்தை நம்ம வந்து 1க்கு 10 திருப்பி கொடுக்கணும், இன்னும் எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கீங்க வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட 3 பேர் பார்த்தீங்கன்னா பசங்க போகவும் இங்கே பாண்டியனும் கோமதி பார்த்தீங்கன்னா தடுக்கிறாங்க. அப்போ சரவணன் வந்துட்டு ஏமா தடுக்கிறீங்க, அவங்களெல்லாம் வந்துட்டு சும்மா விடக்கூடாதுமா. அப்போ செந்தில் இருந்துட்டுமா சும்மா வந்துட்டு அமைதியாக இருந்தாலும் சொல்லாதம்மா, இம்பிட்டு பண்ணியிருக்காங்க அவங்க, இனியும் வந்துட்டு நம்ம அமைதியாக இருந்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு தான் அசிங்கம். இல்லடா நான் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் தட்டி கேட்க வேண்டாம்னு சொல்லலை, சண்டை போடாம வேண்டான்னு தான் நான் சொல்கிறேன். அதுவும் வந்துட்டு நீங்கள் கேட்க வேண்டாம்னு தான் சொல்கிறேன், நான் கேட்குறேன், என் தம்பிக்காக வந்துட்டு நான் போய் கேட்குறேன், இன்னைக்கு நான் அவங்கள வந்துட்டு 2ல 1 பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபம் பேசுகிறாங்க. ஏன்டா நான் என்னை வந்துட்டு அவங்க தனியாளுன்னு நினச்சிட்டாங்களா, அவங்க என்ன வேணாலும் பேசலாம், என் தம்பியை வந்துட்டு எப்படி வேணாலும் அசிங்கப்படுத்தலாம், கேட்கறதுக்கு வந்துட்டு ஆள் இல்லைன்னு சொல்லி நினச்சிட்டாங்களா அவங்க, என் தம்பிக்கு அக்கா நான் இருக்க கண்டிப்பாக நான் கேட்பேன், இன்னைக்கு சத்தியமாக அவங்களுக்கு 2ல 1 இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாங்கிறது போகிறாங்க. அப்போ பாண்டியன் பார்த்தீங்கன்னா கோமதியோட கையை பிடிச்சி தடுத்துட்டு ஏன் கோமதி இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ பேசாம இரு, இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாட்டி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் எல்லாரும் கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றாரு பசங்களை பார்த்து. அப்போ கோமதி இருந்துட்டு எங்க பாவங்க பழனி அவனை போய் வந்துட்டு தப்பா பேசியிருக்காங்க, ஏ தெரியுதுடி, அது கேட்டதுமே வந்துட்டு எனக்குமே ரத்தம் கொதிக்குது, பசங்க வந்து இப்படி சொன்னதுமே என் மண்டைக்குள்ள வந்துட்டு அப்படியே ஆத்திர மண்டையில கொதிக்குது, ஆனா இப்போதைக்கு எதுவும் பண்ண வேண்டாம் கோமதி, சொன்னா கீழே அமைதியா இரு. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா அழுதுட்டு நிற்கவோ அப்போ செந்தில் இருந்துட்டு ஏப்பா இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரவணன் இருந்துட்டு ஆமாப்பா நம்ம இப்பவே போய் கேட்கலாம்ப்பா. அப்போ பாண்டியன் இருந்துட்டு டே யாரை பற்றி தப்பா பேசினாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறீங்களோ, அவனுக்கு வந்துட்டு இன்னைக்கு கல்யாணம் நடந்திருக்குதுடா, அதுவும் எவ்வளவோ பிரச்சனைக்கு அப்புறம் எவ்வளவோ அவமானத்துக்கு அப்புறம் அவனுக்கு இப்போ கல்யாணம் நடந்திருக்குது, அதனால இந்த டயத்தில் போய் நம்ம ஒன்றும் பிரச்சனை பண்ண வேண்டாம்டா. நல்லதோ கெட்டதோ புரிஞ்சதோ புரியலையோ, ஆனால் இன்னைக்கு வந்துட்டு அவனோட வாழ்க்கையை வந்துட்டு ஆரம்பிக்கிறான் கோமதி. அப்படி இருக்கும்போது நம்மளே போய் இன்னைக்கு பிரச்சனை பண்ணால் நல்லாவா இருக்கும்? அவன் கல்யாணத்தை பற்றி யோசிச்சாலே கோயிலில் அவனுங்க அண்ணனுங்க வந்து பண்ண நாடகம் தான் வந்துட்டு எனக்கு ஞாபகத்துக்கு வருது. பத்தாவதுக்கு நம்மளும் வந்துட்டு நம்ம பங்குக்கு ஒரு நாடகம் போட்டுட்டு தெரிய வேண்டாம் இல்லையா? இங்கே பாருங்கடா, பழனியோட சந்தோஷத்தை வந்து நாமளே கெடுத்துடக்கூடாது. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு, அப்போ இந்த பிரச்சனையை வந்து அப்படியே விட்டணும்னு நீங்கள் சொல்கிறீங்களா? ஏன் நான் அப்படி சொல்லலடி, இப்போதைக்கு வந்து அந்த பிரச்சனையை பற்றி பேச வேண்டாம்னு தான் நான் சொல்கிறேன். இவனுங்கெல்லாம் வந்துட்டு மனுஷங்களாடா, என்ன வந்துட்டு பழி வாங்கணும் அப்படிங்கிறக்காக வந்துட்டு சொந்த தம்பியே வந்துட்டு இப்படி பழி கொடுத்துருக்கானுங்க. இதை விடக்கூடாதுடா, கண்டிப்பாக வந்துட்டு அவனுங்களை வந்துட்டு நாக்கா கொடுக்குற மாதிரி நான் கேள்வி கேட்பேன்டா. ஆனால் இப்போதைக்கு வந்து நான் சொன்ன மாதிரி எல்லாரும் நீங்கள் அமைதியாக இருங்க. இருந்தாலும் இங்கே பசங்க பார்த்தீங்கன்னா கோவமே தாங்கல. அப்போ பாண்டியன் வந்துட்டு, இங்கே பாருங்கடா, கொஞ்சமாவது நீங்கள் பழனியை பற்றி யோசிங்க, அவனோட நல்லதுக்காக வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லாரும் அமைதியாக இருங்க அப்படிங்கிறாரு. சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, போங்கடா போய் தூங்குங்க போங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மருமகங்களையும் பார்த்துட்டு போங்கம்மா நீங்களும் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கோமதி பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே நிற்கவும், உனக்கு வேற தனியாக சொல்லணுமா போடி உள்ள அப்படிங்கிறாரு. அப்போ கோமதி இருந்துட்டு, இப்படி ஒரு பாவத்தை வந்துட்டு அவங்க எங்கே போய் கரைக்க போகிறாங்களோ தெரியல, சே இவங்கெல்லாம் மனுஷ ஜென்மங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பார்த்தீங்கன்னா கோமதி அங்கிருந்து போகிறாங்க. பின்னாடியே அரசியும் போயிடுறாங்க, மருமகளும் அங்கிருந்து போயிடுறாங்க. அப்போ செந்தில் பார்த்தீங்கன்னா சரவணன் கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி ஜாடம் காமிக்கிறாரு. அப்போ சரவணன் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகரவும், அப்போ பாண்டியன் பார்த்தீங்கன்னா தடுத்துட்டு, டேய் எங்கடா போகிறீங்க, அங்கே போயிட்டு மறுபடியும் ஏதாவது சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது தெரிஞ்சதுன்னா தொலைச்சு போடுவான் தொலைச்சு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அப்போ சரவணன் இருந்துட்டு, இல்லைப்பா நாங்கள் மொட்டை மாடிக்கு தான்ப்பா போகிறோம் அப்படின்னு சொல்லவும், சரி சரி போங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பசங்க 3 பேர் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியிலேன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் வந்துட்டு, நல்லா வந்துட்டு என் எதிரியை கூட வந்துட்டு இந்த அளவுக்கு தரக்குறைவாக பேச மாட்டேன், ஆனால் இவங்க என்னடானா சொந்த தம்பியே வந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க, நாளைக்கு வந்துட்டு இந்த விஷயம் மாமாக்கு தெரிய வந்தால் எம்பிட்டு வருத்தப்படுவாருன்னு சொல்லி அவங்க கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தாங்களா? அப்போ செந்தில் வந்துட்டு அவங்கெல்லாம் வந்துட்டு என்னைக்கடா யோசிச்சு எதையாவது பண்ணியிருந்திருக்காங்க. அப்போ சரவணன் வந்துட்டு, பாரு எப்படியோ வந்துட்டு என்னமோ பண்ணி அவங்க நினச்சதை சாதிச்சுட்டாங்க பார்த்தியா, பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடி வந்துட்டு மாமாவை அசிங்கப்படுத்தி, ஊர்க்காரங்க முன்னாடி அப்பாவை அசிங்கப்படுத்தி அவங்க நினச்ச மாதிரியே வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அது எப்படிடா அவங்க நினைக்கிறத மட்டும் வந்துட்டு அப்படியே நடந்துருது. அப்போ செந்தில் வந்துட்டு மாமாவோட சந்தோஷத்தை கெடுக்க வேண்டாம்னு சொல்லி அப்பா சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் வந்துட்டு நம்மளும் பேசாமல் இருக்க வேண்டியதாக போயிருச்சு. இல்லைன்னா எனக்கு வந்த கோவத்துக்கு இல்லைன்னா போய் அவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ கதிருக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் வருது. அப்போ கதிர் வந்துட்டு மாமா தான் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லவும், அப்படியா சரி ஸ்பீக்கரில் போடு, இங்கே நடந்தது எதுவுமே நீ காமிச்சிக்க வேண்டாம் அப்படிங்கிறாரு சரவணன். அப்போ செந்தில் வந்துட்டு ஒரு நிமிஷம் இரு, இங்கே கல்யாணம் வந்துட்டு ஏன் நின்றுச்சு அப்படிங்கிற காரணமெல்லாம் எதுவுமே வந்து நீ மாமாட்ட சொல்லிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கிறாரு. அது தெரிஞ்சுதான் அவர் ரொம்பவே வருத்தப்படுவார் அப்படின்னு சொல்லவும், ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. ஆ சொல்லு மாமா அப்படிங்கவும், மாப்பிள்ளை வீட்டில் எல்லாரும் எப்படிடா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எங்களுக்கு என்ன மாமா நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லவும், சரிடா உங்கள் அண்ணனுங்கள்லாம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு பழனி. அப்போ செந்தில் வந்துட்டு, நாங்களும் வந்துட்டு கதிர் கூட தான் இருக்கோம், ஸ்பீக்கரில் தான் இருக்கு மாமா அப்படிங்கிறாரு. நாங்கள் எல்லாருமே மொட்டை மாடியில் தான் இருக்கோம், ஸ்பூன் ஸ்பீக்கரில் தான் இருக்குது, நீ பேசு மாமா அப்படிங்கிறாரு சரவணன். மச்சான் அக்கா எல்லாம் இப்படிடா இருக்காங்க, என் மேலே எதுவும் அவங்களுக்கு கோவம் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உங்கள் மேலே எதுக்கு மாமா அவங்க கோவப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லவும், இல்லைடா நான் பாட்டுக்கு எங்கள் அண்ணன் காட்டின பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கே அவங்க பின்னாடியே வந்துட்டுனல்ல, அதுவும் மச்சான் வந்து தோத்து போகிறதுக்கு வந்துட்டு நானுமே ஒரு காரணமாக இருந்துட்டுனாலடா, அதை நினச்சி மச்சான் வந்துட்டு என் மேலே கோவமாக இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு யோசனை ஓடிட்டே இருக்கு. அப்போ சரவணன் வந்துட்டு, அப்பா எதுக்கு மாமா வந்துட்டு தோத்து போகிறாரு, அப்பா வந்துட்டு கல்யாண ஏற்பாடு உனக்கு பண்ணனங்காட்டி தானே உங்க அண்ணனுங்க வந்துட்டு இன்னொரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்தாங்க, இப்போ அப்பா நினச்ச மாதிரியே வந்துட்டு உனக்கு கல்யாணம் நடந்துருச்சுல்ல, அப்படி இருக்கும்போது அவர் ஜெயிச்சிட்டாரு தானே மாமா? அப்போ பழனி இருந்துட்டு இல்லை மாப்பிள்ளைங்களா, எங்கே என்ன நடந்துச்சு, திடீர்னு எப்படி வந்துட்டு கல்யாணம் நின்றுச்சு, அதே நேரம் கரெக்டாக எங்கேருந்து அந்த சுகன்யா வந்தாங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எனக்கு ஒன்றுமே புரியல, ஒரே குழப்பமா இருக்குடா அப்படிங்கிறாரு. அதை கேட்ட எங்கள் பசங்க பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம நாளைக்கான எபிசோடில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. நன்றி.